ஒன்றியத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சபா பிரதர் சிறுராஜ் பிரதர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்களின் செல்ல பிள்ளை செவரக்கோட்டை RK brothers Karuppan காளை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஊமச்சி குளம் சுரேஷ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு மலப்பட்டி அரிய நாச்சியம்மன் மலையாளி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலும் போராட்டத்திலும் பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஒரு காளையா 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தச்சம்பத்து CPK Kathirvel அம்பலம் சார்பாக மதுரை சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அஸ்விதன் சேர்வை அவரது வடமஞ்சு விரட்டின் சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி காலை நினைவாக விருமாண்டி 2.0 காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கச்சிராயிருப்பு மகேஷ் பாண்டி நினைவு குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அன்போடு அழைக்கப்படுகின்றோம். கச்சிராயிருப்பு மகேஷ் பாண்டி நண்பர்கள் வாடிவாசல் வந்துள்ளார்.
அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா.
ஐயா தந்த வீரமா.
இதற்கு அடுத்த சுற்றில் ஒரு சிறு மாற்றம். அஞ்சூர் நாடு தேவி அழகுநாச்சியம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுகிறார். இதற்கு அடுத்த சுற்றில் சிறு மாற்றம். அஞ்சூர் நாடு தேவி அழகுநாச்சியம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்துகிறார்கள்.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா.
இதற்கு அடுத்த சுற்றில் சிறு மாற்றம். கச்சாயிருப்பு மகேஷ் நண்பர் ரெடியாகிறது.
இருப்பு மகேஷ் நண்பர்கள் ரெடியாகிக்கிறார்.
வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்றால வீதிகள் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள்.
இதற்கு அடுத்த சுற்றில் சிறு மாற்றம். கச்சராயிருப்பு மகேஷ் நண்பர்கள் ரெடியாகிறார். மதுரை மாவட்டம் கச்சராயிருக்கும் மகேஷ் நண்பர்கள் ரெடியாகிறார்.
பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து நம் நண்பர்களோடு கை கோர்த்து பழக்க வழக்கங்களில் பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என்று ஒரே நோக்கத்தோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம்.
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. அமைதியா இருக்கு, களம் அமைதியா இருக்கு. எங்க ஒரே ஜோர கையடி ஜோரமா. பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும், ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்ல போவது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா? எந்த சத்தத்தையும் காணோம். எல்லாம் அமைதியா இருக்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய திருவேடகம் கிளை தலைவர் அண்ணன் தசரதன் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய திருவேடகம் கிளை தலைவர் அண்ணன் தசரதன் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
பரிசை நிலைநாட்டிட காளையர்களா அளவில் ஓட்டவா
காளையா இருவிழி ஆட்டமா கும்பால் விரட்டுகின்ற காளையா? ஜம்ப் பண்ணக்கூடாது, கடைசி வாருங்க, ஜம்ப் பண்ணக்கூடாது. மறுபடியும் தப்புனா மாடு வெட்டினு சொல்றேன். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரரும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
அளவில் உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்பார். சீட்டி அடிங்க, கை தட்டுங்க. எங்க அமைதியா இருக்குதா? எங்க ஒரே சீட்டடி வீரர் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்கம் அருந்து
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடங்கள்.
சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறிக்கிற நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
அடுத்த நிமிடம் வாடிவாசல் வந்து மதுரை மாவட்டம் கச்சிராயப்பட்டி மாவீரன் மகேஷ் பாண்டி நினைவு கொள்கிறது. வாடிவாசல் வந்துருங்க, மாடு வாடிவாசல் கொண்டு வந்து பெருமானி 2.0 வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
அளவில் உருட்டலா,
கும்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
இருவிழி ஆட்டமா?
அளவில் உருட்டலா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரரையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், இன்றைய வீரம்
நாளைய வரலாறு, அந்த வரலாறு வலிக்கப் போவது.
காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை ஏறுகளா
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் சபா பிரதர்ஸ் அருள்ராஜ் பிரதர்ஸ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்களின் செல்ல பிள்ளை செவரக்கோட்டை RK brothers Karuppan காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு களமிறக்கப்பட்டு வந்திருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் ஓமச்சி குளம் சுரேஷ் சார்பாக நாளூர் நாடு மணப்பட்டி அரிய நாச்சியம்மன் மலையாளிகள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டிகள் போராட்டத்தில் பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து தம்பி முன்னால் உட்கார்ந்த கூடாது, வாட்ச் பண்ணிட்டே இருக்கான். முன்னால் உட்கார்ந்த கூடாது.
மாடு விரட்டு வந்து உட்கார வைக்கிறது, நீங்களும் முன்னாடி உட்கார வைக்கிறது எனக்கு தெரியும். மாட்டை மறைச்சு உட்காரக்கூடாது.
திருவேடகம் பாண்டியராஜன் அம்பலம் அவர்களுக்கு பொன்னாடிப்பட்டி போராட்டம் சொல்லப்படுகின்றது. திருவேடகம் ஆறுமுகம் அம்பலம் அவர்களுக்கு பொன்னாடிப்பட்டி போராட்டம் சொல்லப்படுகின்றது. தோழநேரி குபேரன் அம்பலம் குமரேசன் அம்பலம் அவர்களுக்கு பொன்னாடிப்பட்டி போராட்டம் சொல்லப்படுகின்றது. கொடிமங்கலம் வீரா இளஞ்செழியன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடிப்பட்டி போராட்டம் சொல்லப்படுகிறது. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
தலையை உருட்டலா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்,
வீரரை காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா,
கருணை வீர நாயகனா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்திலே பால் குடித்து கிறிஸ்தவ மதத்திலே கல்வி கற்று தனது சொத்துக்களை எல்லாம் அந்த 37 கிராமத்துக்கு தாரம் வாய்த்து கொடுத்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சபா பிரதர்ஸ் இருள்ராஜ் பிரதர்ஸ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்களின் செல்ல பிள்ளை RK brothers Karuppan காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட முக்குலத்தோரின் அடையாளமாக பிறந்து இறந்த வாளுக்கு வேலி அம்பலம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நாளூர் நாடு மணப்பட்டி அரியநாச்சியம்மன் மலையாள வீரரும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். கடைசி 5 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியில்
கடைசி 5 நிமிடம். விதிமுறைகளை பின்பற்றி விளையாடணும். முன்னால் உட்காந்துறாதீங்க, ரெண்டு பேரும் வாழ பிடிச்சிடாதீங்க, அடையாளத்தை அத்துறாதீங்க, மாட்டோட காலை பிடிச்சி தூக்கிறாதீங்க. வீரத்தமிழர் வடமாடு வீரர்கள் விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து அதுவே ஆக்க மருந்து.
ஆக்கமும் ஆக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு
வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் 4 நிமிட்ஸ்.
வீரத்தை
கடைசி 4 நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உற்சாகப்படுத்துங்க.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்காக தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி
கடைசி 3 நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலை ஐயா இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
கால ஏர்களா, தலையில் ஊட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
தச்சம்பத்து மெக்கானிக் சதீஷ் அவர்களுக்கு கொண்டாடப்பட்டு போராடுகிறது. 8ஆம் நம்பர் ரெண்டு டீம் சொல்லிட்டேன். கரெக்டா நீ உங்க மேல உட்கார சரியா? மாடு விரட்டி வந்து விடுவதற்கும் முன்னால் உட்கார்ந்து வித்தியாசம் இருக்கு. சீட்டி அடியுங்கள்.
வாங்க, வாங்க, வாங்க.
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துகிறார்.
தச்சம்பத்து அண்ணன் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
மிக்க வீரர்களா,
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மாடு விட்டுருங்க. இது நம்பர் 3 நம்பர் படிக்காங்க.
மாட்டை விசைக்காரங்க.
நம்பர் 3, ஜெர்சி நம்பர் 3.